திருப்பதி வெங்கடாச்சலபதி போன்று காஞ்சிபுரத்தில் புதியதாக அமைத்த வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு ஏராளமான பொதுமக்கள் மத்தியில் மகா சம் ரோஷன கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் பெருமாள் கோவில் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வரும் திருப்பதி வெங்கடாச்சலபதி. தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேச கோவில்கள் பெருமாள் சன்னதி இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையான் உள்ள வெங்கடாச்சலபதி உருவம் போன்று சுவாமி சிலைகள் இல்லை. காஞ்சிபுரம் சேக்கப்பேட்டை நடுத்தெருவில் பகுதியில் கத்ரி இளைஞர் சங்கம் சார்பில் புதிதாக பெருமாள் கோவில் அமைப்பு கோவிலின் மூலவர் சன்னதியில் ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுடன் ஆறு அடி திருப்பதி வெங்கடாச்சலபதி போன்று தத்ரூபமாக சிலை அமைத்து ஒரு ஆண்டுகளாக கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வந்து நிறைவு நாளான பூரண கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. கோவில் அருகாமையில் யாகசாலை அமைத்து பூஜை, கோபூஜை, லட்சுமி ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம், பூரணாகதி நடைபெற்று நேற்று காலை கஜ பூஜை, அஸ்வ பூஜைகள் செய்து மகா பூரணாகதி தீப ஆராதனைகள் நடைபெற்றது. அதன்பின் ராஜகோபுரம் விமானங்களுக்கு பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின் மூலவர் வெங்கடாச்சலபதிக்கு முதல் பல்வேறு அபிஷேகங்கள் செய்து தக்க ஆடை அணிந்து பல்வேறு அலங்கரிக்கப்பட்ட பக்தர்களுக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி போல் காட்சியளித்தார். காஞ்சியில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் இருப்பதைக் கண்டு பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கும்ப அபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புனித நீரை தெளித்துக் கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பின்பு சாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வழி விட்டுனா எதிர்க்க வரவங்க வழி விடு. நான் இந்த பக்கமா வந்து கேமரா.
Dereye ha? Dereye nasıl ya?